Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை யாக்கோபு 4வது அதிகாரம் 6வது வசனம். James chapter 4 verse 6. தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். God opposes the proud but gives grace to the humble. Hallelujah. வேத வசனத்துல நம்ம பார்க்கின்ற பொழுது தேவன் பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறாராம். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயத்துல நீங்க பெருமையோட இருக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க, உங்களை நீங்க சோதிச்சு பாருங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சிருச்சுன்னா அவங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா ஒரு பெருமை வந்துருது. அவங்களுக்கு ஏதோ ஒரு படிப்பு ஏதோ ஒரு பொசிஷனுக்குள்ள போயிட்டாங்க அப்படின்னா, ஒரு நல்ல மார்க்ஸ் எடுத்துட்டாங்கன்னா அவங்க அதுல பேசுறதுலேயே நம்ம பார்க்க முடியும், பெருமையோட பேசுவாங்க. நான் படித்தேன், எனக்கு இது எப்படி கிடைச்சிது அப்படின்னு சொல்லி அவங்க பெருமையோட பேசுறத நம்மளால பார்க்க முடியும். அநேகருடைய வாழ்க்கையில இன்னைக்கு அவங்க டேலண்ட்டுனால தான் இது கிடைச்சதுன்னு நினைச்சு பெருமையோட பேசி கொண்டு இருக்கிறாங்க. ஆனா எல்லாருக்கும் உயர்வுகளையும் நல்ல ரிசல்ட்டையும் கொடுக்கிறது யாரு? தேவன் தான். அப்போ தேவனை மகிமைப்படுத்தி, தேவன் எனக்கு உதவி செஞ்சாங்க, நான் படித்தேன், ஆனாலும் தேவன் எனக்கு உதவி செஞ்சாங்க, எனக்கு படிக்க கிருபை கொடுத்தாங்கன்னு சொல்லி தங்களை தாழ்த்தி தாழ்மையோட இருக்கின்ற பொழுது தேவன் அவர்களுக்கு இன்னும் அநேக கிருபைகளை கொடுப்பாராம். அப்போ இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க படிக்கின்ற இடங்கள்ல இருக்கலாம், இல்லை உங்களுடைய குடும்பத்தினர் மத்தியில நீங்க பேசுகின்ற காரியங்கள்ல இருக்கலாம், இல்லை உங்களுடைய ஜாப்ல இருக்கிற ஒவ்வொரு காரியங்கள்ல இருக்கலாம், எல்லாவற்றிலும் நீங்க தாழ்மையாக இருக்கிறீங்களா, இல்லை பெருமையாக தான் நீங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறீங்களா? உங்களே நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்க, சோதிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? தேவன் எதிர்பார்க்கிற ஒரு வாழ்க்கை என்ன தெரியுமா? நீங்க தாழ்மை உள்ளவர்களாக நீங்க வாழணும். நீங்க எவ்வளோ பெரிய பொசிஷன்ல இருந்தாலும், நீங்க கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தாலும், பெரிய அந்தஸ்துல நீங்க இருந்தாலும், பெரிய நீங்க பொலிட்டிக்கல் பவர்ல நீங்க இருந்தாலும் கூட தாழ்மையாக நீங்க இருக்கணும்னு சொல்லி ஏசப்பா எதிர்பார்க்கிறார். அப்போ நீங்க தாழ்மை உள்ளவர்களாக நீங்க வாழ்கின்ற பொழுது தேவன் இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த உயர்வுகளை கொடுப்பார், கிருபைகளை கொடுப்பார், உங்களுக்கு உதவி செய்கிற தேவனாக கூடவே இருப்பார், அவர் உங்களை வழி நடத்துவார். அப்ப இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில பெருமை உள்ளவர்களாக வாழாம, ஆண்டவரே நான் தாழ்மை உள்ளவனாக வாழணும், ஆண்டவரே ஏசப்பா எனக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரே ஏசப்பா ஒரு குணத்தை கொடுங்க, ஆண்டவரே ஏசப்பா அப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை எனக்கு கொடுங்கன்னு சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க. உங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணுங்க. நீங்க ஏதாவது காரியங்கள் ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்கள் நீங்க செய்திருந்தாலோ, இல்லை நீங்க பெருமையாக பேசியிருந்தாலோ ஆண்டவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க. இயேசுவே மன்னிங்கப்பா, இனி நான் தகப்பனே ஏசப்பா தாழ்மை உள்ளவர்களாக நான் வாழ்வேன்னு சொல்லி நீங்க ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையை ஆசீர்வதிச்சு தருவார். தாழ்மை உள்ளவர்களாக இருங்க, நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும். நம்ம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இயேசுவே ஆண்டவரே, நீங்க பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறீங்கப்பா, தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீங்க. ஆண்டவரே, பிள்ளைங்க இந்த நாள்ல தங்களை தாழ்த்துறாங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா, நீங்க பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே உதவி செய்யுங்க. ஆண்டவரே ஏசப்பா, நல்ல இருதயத்தை கொடுங்க. ஆண்டவரே ஏசப்பா, தாழ்மையோடு தகப்பனே ஒவ்வொரு காரியங்களையும் செய்கிறதுக்கு, தாழ்மையோடு பேசுறதுக்கு பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா நீங்க கற்றுக் கொடுங்கப்பா, உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்க எவ்வளோ பெரிய பொசிஷன்ல இருந்தாலும், எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருந்தாலும் தாழ்மையா இருங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களை உயர்த்தி வைப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.